வணக்கம். ஒரு சமூகத்தோட வரலாற நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? பெரிய பெரிய சம்பவங்களை வச்சா, இல்ல அந்த சமூகத்துல வாழ்ந்த ஒவ்வொரு தனி மனுஷங்களோட கதைகளை வச்சா? இன்னைக்கு நாம பார்க்க போறது சிங்கப்பூர் தமிழர்களோட வரலாற்ற, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருநூறு தனி நபர்களோட வாழ்க்கை வழியா சொல்ல முயற்சி பண்ற ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் பத்தி தான். அதுலயும் குறிப்பா ஒருத்தரோட ரொம்பவே சக்தி வாய்ந்த கதையை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, வரலாற்று நினைவுகளின் விளிம்புகளுக்கு அப்பால் யாரும் காணாமல் போய்விடக்கூடாது. இந்த ஒரு வரியில தான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மொத்த நோக்கமே அடங்கியிருக்கு. எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு எண்ணம் இல்லையா? இந்த ப்ராஜெக்டோட பேரு சிங்கப்பூர் தமிழர் இருநூறு. இதோட நோக்கம் ரொம்பவே சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அதாவது வரலாறுன்னா எப்பவுமே பெரிய பெரிய ஆளுங்களை பத்தி மட்டும்தானே பேசுறோம். அந்த வழக்கத்தை மாத்தி யாரு கண்ணுக்கும் தெரியாம மறக்கப்பட்ட சாதனையாளர்கள் இருக்காங்க இல்லையா, குறிப்பா உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்தவங்க, அவங்களோட பங்களிப்ப வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுதான் இதோட நோக்கம்.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு லட்சியத்தை நாம எப்படி நிஜமாவே உணர்ந்துக்க முடியும்? ஒரு பெரிய கான்செப்டா பார்க்காம ஒரே ஒருத்தரோட கதையில மட்டும் கவனம் செலுத்தி அது வழியா அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் வாங்க.
பகுதி ஒன்னு, இழப்புகளால் குறிக்கப்பட்ட ஒரு பயணம். நாம பார்க்க போற அந்த இருநூறு பேர்ல ஒருத்தர் தான் கவிஞர் க து மு இக்பால். வாங்க, அவரோட வாழ்க்கை பயணத்தை நாம தொடங்கலாம். ஆனா அவரோட கதை ஒரு பெரிய சோகத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது.
இக்பாலோட சிறுவயசு உண்மையிலேயே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தொடர் இழப்புகளால நிறைஞ்சிருந்தது. முதல்ல காலரா நோய் வந்து அவரோட ரெண்டு அண்ணனுங்க, அப்புறம் அவரோட அம்மா. அது நடந்த கொஞ்ச நாள்லயே ஒன்றரை வயசு கடைசி தம்பியும் தவறி போறாரு. அடுத்தடுத்து நாலு மரணங்கள். இந்த ஒரு தாங்க முடியாத துயரம்தான் அவங்க அப்பாவை மிச்சம் இருந்த ஒரே மகனை கூட்டிட்டு சிங்கப்பூருக்கு கிளம்ப வச்சது. அவங்க அப்பா இந்தியாவை விட்டு கிளம்பும்போது சொன்ன இந்த வார்த்தைகளை கேளுங்க. நான் பிழைக்க முடியாம போகல, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவன் மாட்டிக்கொள்வான். பாருங்க, அவரோட நோக்கம் தன்னோட பிழப்பு பத்தி இல்ல, தனக்கப்புறம் தன்னோட ஒரே மகனோட எதிர்காலம் என்ன ஆகுங்கிற ஒரு கவலை தான்.
பகுதி ரெண்டு, பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு வாழ்க்கையை உருவாக்குதல். இப்போ கதை சிங்கப்பூருக்கு வருது. இங்க வந்து அவர் என்னென்ன சவால்களை சந்திச்சாரு, எதுவுமே இல்லாத ஒரு நிலையிலிருந்து எப்படி ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கினாருன்னு பார்க்கலாம்.
சிங்கப்பூருக்கு வந்த ஆரம்பத்துல அவரோட நிலைமை ரொம்ப மோசம். தங்குறதுக்கு வீடு கூட இல்ல. கடத்திண்ணையில, மாடிப்பிடி கீழே இப்படிலாம் தான் தூங்கியிருக்காரு. ஆனா அங்கிருந்து அவரோட விடாமுயற்சியால மாசம் நாலாயிரம் டாலருக்கு மேல சம்பாதிக்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு தொழில் முறை வெற்றியையும் அடைஞ்சாரு. இது நிஜமாவே ஒரு அவிஸ்வாச பயணம்தான். அப்போ இந்த உயரத்தை அவர் எப்படி அடைஞ்சாரு? அது ஒன்னும் சுலபமான பாதை இல்ல, ரொம்ப கடினமான ஆனா திட்டமிட்ட ஒரு பாதை.
பகல் முழுக்க ஆபீஸ் பாயா வேலை, ராத்திரியில ஸ்கூலுக்கு போய் படிப்பு. இப்படியே படிச்சு தன்னைத்தானே அவர் மெருகேத்திக்கிட்டாரு. இது அவரோட உழைப்புக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி. பகுதி மூணு. ஒரு கவிஞரின் குரல் எழுகிறது. ஆனா இக்பாலோட வாழ்க்கைங்கிறது வெறும் வேலை, சம்பாத்தியம், முன்னேற்றம் இதோட மட்டும் முடியல. இவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவுலயும் அவரோட உண்மையான ஆர்வம் இலக்கியம் மேல இருந்துச்சு. அது எப்படி உருவாச்சுன்னு பாப்போமா?
அவரே சொல்றத கேளுங்களேன். எனக்கு கவிதைய புடிச்சதா இல்ல கவிதைக்கு என்ன புடிச்சதான்னு தெரியல. எவ்வளவு ஒரு அழகான அதே சமயம் அடக்கமான வார்த்தை பாத்தீங்களா? கவிதைங்கிறது அவருக்கு ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு இயல்பான பிணைப்புங்கிறதை இது தெளிவா காட்டுது.
அவரோட ஆர்வம் எந்த அளவுக்கு தீவிரமா இருந்துச்சுன்னா, ஒரு தடவை சினிமா பார்க்க வச்சிருந்த காசுல ஒரு கவிதை புத்தகத்தை வாங்கிட்டாரு. அதுவும் சும்மா இல்ல, வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே அந்த புத்தகம் முழுசையும் படிச்சு முடிச்சிட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு சினிமாவை விட பாரதிதாசனோட கவிதை அவருக்கு முக்கியமா இருந்திருக்கு.
அவரோட இலக்கிய பயணம் பல முக்கியமான படைப்புகளை நமக்கு கொடுத்திருக்கு. இதயமலர்கள், அன்னை, முகவரிகள், அப்புறம் காகிதவாசம்னு இப்படி ஒவ்வொரு படைப்பும் அவரோட நீண்ட புகழ்பெற்ற பயணத்துக்கு ஒரு சாட்சியா நிக்குது.
பகுதி நாலு. அலுவலக உதவியாளர்லிருந்து ஒரு அடையாள சின்னமா. அவரோட இந்த கலைக்கான அர்ப்பணிப்பு அவருக்கு எப்படிப்பட்ட அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
அவருக்கு கிடைச்ச அங்கீகாரங்களை பாருங்க. மான்ட் பிளாங்க் இலக்கிய விருது, தமிழவேல் விருது, தென்கிழக்காசிய எழுத்து விருதுன்னு ஒவ்வொரு விருதும் ஒரு மைல்கல். கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாலுல சிங்கப்பூரோட மிக உயரிய விருதான கலாச்சார பதக்கம் வாங்குனதுக்கு அப்புறம் அவர் ஒரு இலக்கிய அடையாளமாவே மாறிட்டாரு.
அவரோட புகழ் வெறும் விருதுகளோட நிக்கல. ஜெர்மனில நடந்த எக்ஸ்போ டூ தௌசண்ட் உலக கண்காட்சியிலிருந்து நம்ம தினமும் பயணிக்கிற சிங்கப்பூர் எம்ஆர்டி ரயில்கள் வரைக்கும் அவரோட கவிதைகள் போய் சேர்ந்திருக்கு. இது அவரோட கலாச்சார தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு நமக்கு காட்டுது. பகுதி அஞ்சு. ஏன் ஒரு கதை முக்கியம்? சரி, இப்போ இக்பாலோட இந்த நம்ப முடியாத கதைய நாம ஆரம்பத்துல பேசின சிங்கப்பூர் தமிழர் இருநூறு புத்தகத்தோட பெரிய நோக்கத்தோட இணைச்சு பார்க்கலாம்.
ஒன்று இருநூற்று. இந்த நம்பரை பாருங்க. இவ்ளோ நேரம் நாம கேட்ட இக்பாலோட அந்த அசாதாரணமான கதை அந்த புத்தகத்துல இருக்கிற இருநூறு கதைகள்ல ஒண்ணு மட்டும்தான். அப்போ அந்த முழு ப்ராஜெக்டோட வீச்சு எவ்ளோ பெருசுன்னு யோசிச்சு பாருங்க.
ஆஹா, இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வரலாறுங்கிறது வெறும் பெரிய ஆளுங்களால மட்டும் உருவாக்கப்படுறதில்ல. இக்பால் மாதிரி விடாமுயற்சியோட போராடுற ஒவ்வொருத்தராலையும் தான் உருவாக்கப்படுது. ஒரு தேசத்தோட கதையில உழைக்கும் வர்க்கத்தோட பங்கு எவ்வளவு முக்கியங்கிறதுக்கு அவரோட கதை ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். நம்ம சமூகத்துல, நம்ம வரலாத்துல இதே மாதிரி யாருமே சொல்லாம மறைஞ்சு போன கதைகள் எத்தனையோ இருக்கும் இல்லையா? அது யாருடைய கதைகள்? அந்த கதைகளை நாம எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.